Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பாபநாசம் தொகுதியில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய வேட்பாளர்கள் யார் யார் இந்த தொகுதியை டார்கெட் பண்ணி வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, யார் யாருக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, இந்த தொகுதியினுடைய கடந்த கால வெற்றி யார் தீர்மானிச்சிருக்கா அப்படிங்கக்கூடியதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1977 முதல் 1991 வரைக்கும் இந்த தொகுதியை காங்கிரஸ் தன் கைவசம் வச்சிருந்தாங்க. தொடர்ச்சியாக காங்கிரசினுடைய வேட்பாளர் தான் இந்த தொகுதியில் வெற்றி அடைஞ்சிட்டு வந்தாங்க. குறிப்பாக நம்ம சொல்லணும்னா GK Moopanar அவர்களுடைய ஊர் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியும் இந்த தொகுதி தான். 1989 காங்கிரஸ் சார்பாக GK Moopanar நிறுத்தப்பட்டு வெற்றி அடைகிறாரு. அது தொடர்ச்சியாகவே 1977 1991 வரைக்குமே தொடர்ந்து காங்கிரஸ் வெற்றி அடைகிறாங்க. பிறகு மனஸ்தாபத்தும் ஏற்பட்டு GK Moopanar அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு கட்சியை துவங்குறாரு. 1996 அதே போல் 2001 இந்த இரண்டு சட்டமன்ற தேர்தலையும் வெற்றி அடைகிறார். குறிப்பாக 1977 2006 வரைக்கும் தொடர்ச்சியாக 30 ஆண்டு காலம் இந்த தொகுதியை காங்கிரஸும் காங்கிரஸ் ஆதரவில் இருந்த கட்சிகளும் தான் கைப்பற்றி இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பாக 2006ஆம் ஆண்டு சண்முகத்துறை அப்படிங்கக்கூடியவர் நிறுத்தப்படுறாரு. நிறுத்தப்பட்டதும் அதிமுக சார்பாக அவர் வெற்றி அடைகிறாரு. பிறகு அந்த 5 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக மக்கள் நல சந்திப்பு, மக்கள் நல ஆர்வம், இப்படி அந்த தொகுதியை தன் கைவசம் வைத்து கொண்ட சண்முகத்துறை அதுக்கு பிறகு 2011ஆம் ஆண்டும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் இவருக்கு மீண்டும் சீட்டு கொடுக்கப்படுது. அதே தொகுதியில், பாபநாசம் தொகுதியில் அவர் வெற்றி அடைகிறாரு. அடுத்து 2016ஆம் ஆண்டும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் மீண்டும் அவருக்கு சீட் கொடுக்கப்படுது, வெற்றி அடைகிறாரு. குறிப்பாக சண்முகத்துறை தொடர்ந்து 15 ஆண்டு காலம் இந்த தொகுதியில் வெற்றி அடைஞ்சிட்டு இருந்தார். அதிமுகவுடைய கோட்டையாகவே அதை மாற்றிட்டார். 2020ஆம் ஆண்டு அவர் காலமானதுக்கு பிறகு ஒரு எலெக்ஷன் வருது, அதாவது 2021 பொது தேர்தல் வருது. இந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் இருந்த மனிதநேய மக்கள் கட்சிக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படுது. அதே போல் அதிமுக சார்பாகவும் வேட்பாளர், அதாவது கோபிநாதன் அப்படிங்கக்கூடியவர் நிறுத்தப்படுறாரு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2021ஆம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக நிறுத்தப்பட்ட பேராசிரியர் ஜவாஹிருல்லா இந்த தொகுதியில் வெற்றி அடைகிறாரு. மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக நிறுத்தப்பட்ட ஜவாஹிருல்லா அவர்கள் இந்த கோபிநாதனை விட கிட்டத்தட்ட 17,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி அடைகிறாரு. தொகுதிக்கு புதுமுகம் அப்படின்னு சொன்னாலும் இந்த 5 ஆண்டு காலம் அவர் கடுமையாக தொகுதிக்கு நல்ல நல்ல திட்டங்கள் செய்திருப்பதாகவும் அங்குள்ள மக்களும் சொல்கிறாங்க.
இந்த தொகுதி மீண்டும் மனிதநேய மக்கள் கட்சிக்கு திமுக சார்பாக ஒதுக்கப்படுமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்குது. காரணம் என்னன்னா, மனிதநேய மக்கள் கட்சி இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வேறு தொகுதியை டார்கெட் பண்ணி அவங்க வேலை செய்கிறதாகவும் சில தகவல் வருது. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ திமுக நேரடியாகவே இங்கே நம்ம நிற்கலாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அவங்க வந்து 1989, 1991, 2001 திமுக இங்கே நின்னாங்க. கல்யாண சுந்தரம் அவர் நிற்கும்போது அவர் தோற்று போனார். இப்போ மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறார். அவருடைய மகன் கும்பகோணம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளராக இருக்கக்கூடிய கே முத்துச்செல்வனுக்கு இந்த சீட்டு ஒதுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலும் வெளியாகிருக்கு. அதிமுக சார்பாக இந்த தொகுதியை யார் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஏற்கனவே 15 ஆண்டு காலம் எம்எல்ஏவாக இருந்த துரை சண்முகத்துறை, இவருடைய பையன் ஐயப்பன் வந்து டார்கெட் பண்ணுறதாக சொல்லப்படுது. குறிப்பாக ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் இப்போ சமீபத்தில் இந்த தொகுதிக்கு போகும்போது அவரை பிரம்மாண்டமான முறையில் வரவேற்புலாம் நடத்தினார் இந்த ஐயப்பன் அவர்கள். அவர் இந்த தொகுதியை டார்கெட் பண்ணி இப்போவுமே வேலை செஞ்சிட்டு இருக்கிறாருங்கக்கூடிய ஒரு தகவலும் வெளியாகி இருக்குது. அதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய தமாக, அதாவது தமிழ் மாநில காங்கிரஸும் எப்படியாவது இந்த தொகுதியை இந்த வருஷம் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் டார்கெட் பண்ணி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் நாம் தமிழர், தவெக அவர்களும் தங்களுடைய வேட்பாளர் யார் அப்படிங்கிறத இப்போவுமே வந்து நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது யார் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம்.